நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, விழுந்தால் எழ முடியாது, இழந்தால் பெற முடியாது. இந்த ஒரு இரண்டு விஷயத்துல இந்த இரண்டு பேர்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இது நடக்கும். இது கோச்சார பலன் இல்லைங்க, இது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்குண்டான பலன். நம்ம கஷ்டப்பட்டு சேர்க்கக்கூடிய பணம், நேரம், சொத்து, இந்த விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாமல் இழக்கக்கூடாது. அதை பாதுகாக்கணும், அதை வளர்ச்சி அடையணும், டெவலப் அடையணும், அதை சேர்த்து வச்சுட்டே நம்ம போகணும். யாருக்காக? அடுத்த தலைமுறைக்காக. அப்படிப்பட்ட விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா அந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை வாழ்க்கை பலன்கள் முழுமையான முறையில் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்களாம் சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா அது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது rahu பகவானுக்குரிய நட்சத்திரம். இந்த மிதுன ராசின்றது புதன் பகவானுக்குரிய ராசி. ஸோ இந்த மிதுன ராசி அப்படின்றதே ஒரு உபய ராசி. இதுல ராகுவான் பயணத்திற்கும் அலைச்சலுக்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப இந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில எப்பொழுதுமே பயணம் இருக்கும். திடீர் திருப்பங்கள், திடீர் இடமாற்றம், ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா நின்று ஒரு வேலையோ ஒரு தொழிலோ பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பா பயணம், அடிக்கடி இடத்த மாத்துறது, அடிக்கடி வேலையை மாத்துறது, அலையிறது போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. டிராவல்ன்றது இவங்களுடைய இயற்கையாக இவங்களுக்கு எப்படினாலும் அமைஞ்சிரும். அதிகப்படியா மற்றவர்கள் ஒப்பிடும்போது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய rahu பகவான், இந்த rahu பகவானுக்கு சொந்த வீடுகள் ஜோதிடத்துல கிடையாது. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ குருவுக்கோ சனிக்கோ இருக்கிற மாதிரி சொந்த வீடுகள் இல்லாத ஒரு கிரகங்கள் இந்த rahu கேதுகள். இருந்தாலும் சில சோதிட நூல்கள் rahu விருச்சிக ராசியில் உச்சம் அடைகிறதாகவும் அதே ரிஷபராசியில் நீசம் அடைகிறதாகவும் சொல்றாங்க. நீசம்னா என்னங்க அப்படின்னா பலம் இழந்து போகுது, ஒன்றுமில்லாமல் ஆகுது. சரிங்களா? சோ மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு ரிஷபம். இந்த ரிஷபத்துல rahu பகவான் நீசம் அடைகிறார். உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் மீனத்துல பத்தாம் வீடு மீனம், அந்த பத்தாம் வீட்டுல நீசம் அடைகிறார். சரிங்களா? சோ நீசம் அடைவது என்பது ஒன்றுமில்லாமல் போகுது. அப்போ இது நாள் வரையில் நீங்க சேர்த்து வச்ச பணம், சொத்து சேர்க்கவே முடியாத நேரம், இந்த விஷயத்துல எல்லாம் விரயமாகும், செலவாகும், ஒன்றும் இல்லாமல் போயிடும். பழையபடி நீங்க ஜீரோவா இருக்கணும்னு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அதுல தப்பிக்க முடியும், கவனமா இருக்க முடியும். அதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா நம்ம ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைக்கிறத விட, சேர்த்து வைக்கிறத விட அது செலவாகாம இருக்கணும், விரயமாகாம இருக்கணும். ஏன்னா ஒருவன் கோடீஸ்வரனுக்கு பல வருஷம் கஷ்டப்பட உழைக்க வேண்டியிருக்கும். ஆனா ஏழையாகிறது, கடன்காரனாகிறது ரொம்ப ஈஸி.
சரிங்களா? இயற்கையாகவே நடந்துட்டு போயிடும். ஸோ அப்படிப்பட்ட விஷயம். அதனால ஃபுல்லா பாருங்க. முதல்ல உங்களுடைய நட்சத்திர ராகுவான் பன்னிரெண்டாம் வீடான ரிஷபத்துல அவர் நீசம் அடைகிறார். பன்னிரெண்டாம் வீடு ரிஷபம் சுக்கிர பகவானுக்குரிய ஒரு வீடு. சரிங்களா? அப்போ காதலுக்காக அலைச்சல், காதலுக்காக காதல் கல்யாணத்திற்காக சொத்தை இழப்பது. சரிங்களா? காதலால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு உறவுகளை இழப்பது, காதல் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில் வந்தே தீரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ தெரிந்தோ தெரியாம சிறிய கருத்து வேறுபாடுகளுக்காக பெரிய அளவு பிரச்சனை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா அந்த விவாகரத்து பிரச்சனை, இந்த காதல் பிரச்சனை சீக்கிரம் முடிவடையாது. அப்ப திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு, ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதே போல இந்த காதலால் சில உறவுகளை தியாகம் பண்ண வேண்டிய, சில உறவுகளை பிரிய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இது ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இன்னொரு பக்கம் கட்டிய வீடு, சொத்து பிரச்சனை வாழ்க்கையில ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அந்த சொத்து பிரச்சனைக்காக ஒரு கோர்ட்டு கேஸ் போய் அதற்காக ஒரு போராடக்கூடியது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப ரொம்ப பணம், நேரம், சொத்து இதெல்லாம் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்கு. அதுல டூ வீலர் வண்டி வாகன விபத்துகள் ஏற்பட்டு அதுல ஒரு விரைய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மாமியார் வீட்டு வழிகளில் பிரச்சனைகள் தீவிரமாகும். மாமியார் வீட்டு வழிகளில் ஒரு சொத்து பிரச்சனை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு அந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல கால்வலி பிரச்சனைகள், சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனை, சுகர் சம்பந்தமான பிரச்சனை இயற்கையாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த பன்னிரெண்டாம் வீடுங்கிறது அயன பயண போகஸ்தானம், வெளிநாடு வாழ்க்கையும் குறிக்கும். அப்ப thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர்ல போய் பிழப்பு நடத்துறது அப்படின்றது இயற்கையா ஏற்பட்டுரும். அதனால சொந்த பந்தங்களை விட்டு பிரிஞ்சு போறது, இங்க சேர்த்து வச்ச சொத்தை அனுபவிக்க முடியாம போறது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அப்படி அனுபவிக்காம போக முடியும் போது மற்றவர்களை அதை கையகப்படுத்துறது, மற்றவங்க சொத்தை அனுபவிக்கிறது அல்லது திருடுறது போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டூ வீலர் வண்டி வாகனம் காணாம போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ வாழ்க்கை துணை துளைந்து போறதுக்கோ திடீர்னு காணாமல் போறதுக்கோ வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ இதெல்லாம் இயற்கையா thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க. மேலும் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க இவர்கள் மூலமாக சில பாதகமான பலன் நடக்கலாம். ஸோ அவர்கள் நல்லவர்களாவே இருந்தாலும் உங்களுடைய பணம், உங்களுடைய சொத்து அவர்கள் மூலமாக இழப்பதற்கோ அது நஷ்டமடைவதற்கோ வாய்ப்பு உண்டு. முக்கியமா உங்களுடைய நேர காலங்கள், இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை நீங்க சரி பண்றதுக்குன்னே செலவழிச்சு செலவழிச்சு அதுக்காக அந்த நேரத்தை செலவழிச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ விடாம ஒதுக்குறது போன்ற விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது. அப்படி இருந்தால் பணம், நேரம், சொத்து உங்களுக்கு சேமிப்பாக மிச்சமாக இருக்கும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய மீ மிதுன ராசிக்கு அதிகமாக புதன் பகவான் மீன ராசியில நீசமடைகிறாரு. மீனம்ன்றது பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம். அப்போ புதிய ஒரு தொழில் தொடங்குறேன், தொழிலில் அதிக ஒரு முதலீடு பண்றேன், மற்றவர்கள் நம்பி நான் ஒரு இன்வெஸ்ட் பண்றேன், பெரிய பெரிய ஒரு முட்டாள்தனம். ஸோ அதை பண்ணிடாதீங்க thiruvathirai நட்சத்திரக்காரங்க. தொழிலை அடிக்கடி மாத்துறது, தொழில் ரீதியான ஒரு விஷயத்துக்கு எனக்கு கௌரவம் முக்கியம், நான் தொழில் தான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிற வேலையில விட்டுட்டு ஒரு புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்றது. ஸோ கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே ஒத்துக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க தெரிஞ்ச ஒரு தொழிலை செய்யறது நல்லது. அது தெரிந்த தொழிலை செய்யாதவனு கெட்டா, தெரியாத தொழிலை செஞ்சவனு கெட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி thiruvathirai நட்சத்திரக்காரங்க புதிய ஒரு தொழிலில் காலடி எடுத்து வைக்க நினைச்சு பெரிய அளவு பண இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே போல பிள்ளைகள் வழியில் சில காரியங்கள் உங்களுக்கு பேராசைக்காக வருவதுக்காக பிள்ளைகள் வழியில சில காரியங்கள் பண்ணி அதுல செலவழிப்பீங்க. பிள்ளைகளால பல நஷ்ட கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு thiruvathirai நட்சத்திரக்காரங்க. அல்லது புத்திர வாக்கியம் பெறதுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். பிள்ளைகளோட ஒரு நோய் பிரச்சனைக்காக அதிக செலவுகள் செய்ய வேண்டிய சூழல் உருவாகும். ஸோ இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தை சரி பண்ணிக்கிறது நல்லது. பிள்ளைகளாலே சில வம்பு வழக்கு பிரச்சனை உருவாகி அதுக்காக செலவழிக்கிறது போன்ற சூழலும் உங்களுக்கு உருவாகும். இதுக்கு அடுத்து மிக முக்கியமா இதுல சொல்லக்கூடியது கார், வண்டி வாகனம் ரெண்டுமே இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு விபத்து, ஒரு பிரச்சனை மற்றும் அதில் விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதில் எப்பவுமே நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மீனத்துல பத்தாம் வீட்டுல நீசம் அடைகிறார். அப்ப அந்த பத்தாம் வீடு அப்படின்றது பரம்பரை பரம்பரையாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை தொழில் கொடுக்கும். அப்போ பரம்பரை தொழில் நான் பார்க்கிறேன், பரம்பரை வேலை பார்க்கிறேன் அப்படின்னு thiruvathirai நட்சத்திரக்காரங்க அதில் தொட்டா அதில் நிச்சயம் பெரிய அளவு குரோத் வராது, அது டெவலப்மெண்ட் அடைய முடியாது. அதுபோல பரம்பரையாக செய்யக்கூடிய ஒரு வேலை தொழில் அல்லது தா தந்தை தாய் வாங்கிய கடனுக்கு ஒரு வேலை பார்க்கறது போன்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அல்லது அம்மா அப்பா செய்ய வேண்டிய பொறுப்பை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்நாள் முடியும் வரை உறவுகளுக்காக மட்டுமே வாழ வேண்டிய சூழல் உருவாகும். உறவுகளுக்காக அந்த கடமையை செஞ்சே காலத்தை கழிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ என்னங்க பண்ணலாம் அந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு? கண்டிப்பா இந்த தாமரை இலை தண்ணீர் மேல ஒட்டி இருக்க மாதிரி உறவுகளோட ஒட்டியும் ஒட்டாமல் இருந்து கொள்வது எப்பவுமே ஒரு நல்லது. இன்னொரு பக்கம் இந்த மீன ராசி அல்லது மீன லக்னத்துல பிறந்தவங்க, ஸோ இவர்கள் மூலமாகவும் உங்களுடைய பணம், நேரம், சொத்துக்கு சில பாதங்கள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. தேவையில்லாம அவங்க கிட்ட உங்க நேரத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அவங்க நல்லவர்களாக இருந்தாலும் அவர்கள் மூலமாக பணம், சொத்து விஷயத்தில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு ராசி, ரிஷபராசி அல்லது மீன ராசி, இவர்கள் மூலமாக சில பாதகங்கள், சில விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, அவர்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும். சரி, இது நடக்கும், அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாம உங்களுக்கு நடக்கும். இப்போ இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க என்ன தெளிவாகவும் உறவுகள் ரீதியான ஒரு ஒற்றுமை, சந்தோஷமும், அதே நேரத்துல உங்களுடைய பணமும் சொத்தும் நல்லபடியா டெவலப்மெண்ட் ஆகணும், நல்லபடியா குரோத் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை கடைபிடிச்சுக்கோங்க. எப்போதும் நேர்படையாக பேசுவது உங்களுக்கு நல்லது. என்னால முடியும் முடியாது அப்படின்னு முடியாதுன்றதை உடைச்சி பேசுறது நல்லது. சரிங்களா? உங்களால் முடியாத ஒரு காரியத்தை கூட நான் முடிச்சு கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து தேவையில்லாத பொறுப்புகளை தலைமையில தூக்கி சுமந்து இழந்துக்கிறாதீங்க. இது எப்பவுமே ஃபாலோ பண்ணுங்க. அது வேலை, தொழில், உறவுகள் ரீதியாக அனைத்து விஷயத்திலும் பொருந்தும். சரிங்களா? ஸோ உங்களால் ஒரு முடியாத காரியத்தை மற்றவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி நான் சரி நான் செஞ்சு கொடுக்குறேன், நான் முடிச்சுக்கிறேன்னு களத்துல இறங்கிறாதீங்க. அது உங்களுடைய வேலையை, உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் செய்ய முடியாமல் தடுத்து விடும். சரிங்களா? ஸோ மேலும் மிக முக்கியமா வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்பரம் அல்லது திருக்காளகஸ்தி மற்றும் சங்கரன்கோவில் இந்த திருத்தலங்களுக்கு சென்று வணங்கிவிட்டு வர பெரிய அளவு ஒரு மாற்றம், காரிய சித்திகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதை மட்டும் தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.